நான் எவ்வளவுதான் ஆணும் பெண்ணும் சமம் என்று கூறினாலும் சில விஷயங்களை ஆண்கள் செய்யக்கூடாது என்றும் சில விஷயங்களை பெண்கள் செய்யக்கூடாது என்பதும் ஆன்மீக ரீதியாக தொடர்கின்ற சாஸ்திரங்கள். இந்த சாஸ்திரங்களின் அடிப்படையில் பெண்கள் சில விஷயங்களை செய்வதை தவிர்க்க வேண்டும் என்பது நியதி. இவற்றை செய்வதால் உடல் ரீதியாகவும் உள ரீதியாகவும் பாதிப்புகள் உண்டாகும் என்கிறது சாஸ்திரம். அப்படியான 5 விஷயங்களை பற்றிய தகவல்களை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக ஆண் பெண் என்கின்ற எந்த பாகுபாடும் இல்லாமல் அர்த்தநாதீஸ்வரராக நிற்கும் சிவபெருமானை வேண்டுபவர்களுக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஒருவரது வீட்டில் ஆணும் பெண்ணும் எந்த அளவிற்கு மரியாதையுடன் நடத்துகிறார்களோ அந்த அளவிற்கு அவர்களுடைய குலம் செல்வ செழிப்போடு வாழும் என்பது நம்பிக்கை. பெண் தானே என்று அலட்சியமாக நினைத்து அவர்களை துன்புறுத்துபவர்கள் எப்போதும் முன்னேற்றத்தை காண முடியாது. நீங்கள் பெண்ணுக்கு கொடுக்கும் மரியாதையில்தான் உங்களுடைய எதிர்காலமும் அடங்கியுள்ளது என்பதை மறந்துவிடாதீர்கள். சிவம் இல்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவம் இல்லை என்ற கூற்றும் பொய்யில்லை. அதே சமயத்தில் சாஸ்திரங்களின் பொழுது சில விதி விலக்குகளும் பொய்யில்லை என்றே கூற வேண்டும். வீட்டில் விளக்கு ஏற்றும் பொழுது அப்படி ஒரு பெண்ணின் கையால் ஏற்றுவது சிறந்தது என சாஸ்திரம் கூறுகிறது. அதேபோல இந்த விஷயங்களை பெண்கள் செய்யக்கூடாது என்பதும் சாஸ்திர நியதி. வீட்டில் ஆண் விளக்கு ஏற்றுவதை சாஸ்திரம் தவறு என்று கூறுகிறது. இது சாஸ்திரம் பெண்களுக்கு கொடுத்திருக்கும் கௌரவ பதவி என்றே கூறலாம். முதலாவது, கர்ப்பமான பெண்கள் விநாயக பெருமானுக்கு எப்போதும் சிதறு தேங்காய் உடைக்கக்கூடாது. வேண்டுதல்கள் இருந்தாலும் கருத்தரித்த பின் சிதறு தேங்காய் உடைப்பது சாஸ்திர ரீதியாக தவறாகும். உங்கள் கணவன் கையால் கொடுத்து உடைக்க செய்யலாம். இரண்டாவது, திருஷ்டி சுத்தி போடும் பொழுது பூசணிக்காய் பயன்படுத்துபவர்கள் இதை ஆண்கள்தான் செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். பூசணிக்காயை பெண்களின் கையால் திருஷ்டி கழிக்கக்கூடாது என்பது சாஸ்திர உண்மை. மூன்றாவது, அதுபோல திருமணமான பெண்களுக்கு திருமாங்கல்யம் எவ்வளவு முக்கியமானதோ அதே அளவிற்கு மெட்டியும் மிக முக்கியமான ஒன்று. காலில் மெட்டி இல்லாமல் திருமணமான பெண்கள் பாதத்தை தரையில் வைத்து நடக்கவே கூடாது. நான்காவது, அல்லது ஒரு பக்கமாக ஒருகலித்துதான் படுக்க வேண்டும். மார்பு தரையில் படும்படி எப்போதும் பெண்கள் படுக்கக்கூடாது. இதன் காரணமாகவே ஆலயங்களில் ஆண்கள் முழு உடலும் பூமியில் படும்படி விழுந்து வணங்க வேண்டும் என்றும், பெண்கள் மண்டியிட்டு மார்பு பூமியில் படாதபடி விழுந்து வணங்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்படுகிறது. ஐந்தாவது, திருமணமான பெண்கள் கணவனுக்கு தெரியாமல் எந்த ஒரு தர்மத்தையும் செய்யக்கூடாது. தர்மம் செய்வது புண்ணியத்தை சேர்க்கும் என்றாலும் அதனை கணவனுக்கு தெரியாமல் செய்வது பாவத்தை சேர்க்கும் என்பதும் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளது. ஒரு வீட்டில் பெண்களின் அழுகுரல் அதிகமாக கேட்டால் அந்த வீட்டில் செல்வம் தங்குவதில்லை. பெண்கள் எப்போதும் மகிழ்ச்சியுடன் வைத்திருந்தால் அந்த வீட்டின் செல்வ செழிப்பு நிலைத்து நிற்கும். அதே சமயம் மேற்கூறிய 5 விஷயங்களை பெண்கள் தவிர்ப்பதும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் மிகவும் நல்லது. அதே போலதான் வேண்டும் வரம் தருவாள் வாராங்கல் பத்மாட்சி. ஆலய கருவறை குகைக்குள் அமைந்துள்ளது. ஆண்டுதோறும் பதுக்கம்மா விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. தெலுங்கானா மாநிலத்தில் உள்ள வரலாற்று சிறப்பு வாய்ந்த வாராங்கல் நகரில் புகழ்பெற்ற கோவிலாக விளங்குகிறது வாராங்கல் ஸ்ரீ பத்மாட்சி மலைக்கோவிலாகும். அனைத்து மக்களும் வழிபடும் திருக்கோவில் இது. இக்கோயில் காகதிய மன்னர்கள் ஆட்சியில் கிபி 12ஆம் நூற்றாண்டில் எழுப்பப்பட்ட சமண சமய மலைக்கோவிலே பத்மாட்சி திருக்கோவிலாகும். காகதியர்கள் சமண மதத்தில் இருந்தபோது இக்கோவில் உருவாக்கப்பட்டது. இப்பகுதி முழுவதும் சமண மதத்தவர்கள் நிறைந்து வாழ்ந்து வந்தனர். இப்பகுதி பாசாதி என்றே அழைக்கப்பட்டது. இக்கோவிலை பத்மாட்சி குட்டா என்றும் அம்மா என்றும் இப்பகுதி வாழ் மக்கள் அழைக்கின்றனர். இது பத்மாவதி தேவிக்கென அர்ப்பணிக்கப்பட்ட திருக்கோவிலாகும். இதன் பிறகு காகதிய மன்னர் இரண்டாம் பெத்தராஜு சைவ சமயத்தை தழுவியதால் பத்மாட்சி கோவிலாக மாற்றம் பெற்றது. அதுபோல மக்களும் சமண மதத்தின் கடுமையான பழக்க வழக்கங்களை கடைபிடிக்க விரும்பவில்லை. அதனால் மக்களும் சைவ சமயத்தை தழுவினர். ஆலய அமைப்பு ஹனமகொண்டா மலை மீது சுமார் 1000 அடி உயரத்தில் இக்கோயில் எழிலாக காட்சி தருகிறது. மலை அடிவாரத்தில் அழகிய திருக்குளம் நீர் நிறைந்து காணப்படுகிறது. மலையேற எளிதான படிகள் அமைக்கப்பட்டு உள்ளன. இக்கோவிலின் குறிப்பிடத்தக்க அம்சமாக அமைந்துள்ள தூண் கருங்கல்லால் ஆனது. அண்ணா கொண்டா தூண் நாற்கர வடிவில் திகழ்கிறது. 4 பக்கத்திலும் சமண சிற்பங்கள் வடிவமைக்கப்பட்டு உள்ளன. ஆலய கருவறை குகைக்குள் அமைந்துள்ளது. அதே கருவறையில் பெரிய தீர்த்தங்கர பர்ஷவநாதர் திருவுருவம் உள்ளது. வலதுபுறம் யட்ச தரேந்திரனும் வலதுபுறம் பத்மாவதியும் அருள்பாலிக்கின்றனர்.
பாறையின் புடைப்பு சிற்பங்களான இவை அமைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இவற்றின் திருமேனியில் வண்ணங்கள் பூசப்பட்டு உள்ளன. இது தவிர கருவறை சுவற்றில் சமண தீர்த்தங்கர் மற்றும் பிற சமண தெய்வங்களும் சிற்பங்களும் வடிவிக்கப்பட்டு அவற்றின் மீது வண்ணங்கள் பூசப்பட்டு உள்ளன. வலம் வரும் குகை பகுதியில் சிவலிங்கம் மற்றும் நந்தியின் சிலா வடிவங்கள் காணப்படுகின்றன. மலையடிவாரத்தில் லட்சுமி நரசிம்ம சுவாமி கோவில் மற்றும் சித்தேஸ்வரர் கோவில்கள் இருக்கின்றன. இவ்வாலய மூலவரான அன்னை பத்மாட்சி காலையில் சிறுமி வடிவத்திலும், மதியம் இளம் பெண்ணாகவும், மாலையில் முதிய பெண் வடிவத்திலும் அவள் காட்சி தருகிறார். ஆண்டுதோறும் லட்சக்கணக்கானோர் கூடும் பதுக்கம்மா விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றன. அந்த விழாவில் மலை அடிவாரத்தில் உள்ள குளத்தில் பெண் பக்தர்கள் ஏராளமாக பூக்களை தூவி வணங்குகிறார்கள். இந்த ஆலயம் தினமும் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை தரிசனம் செய்வதற்காக திறந்திருக்கும். அமைவிடம்: தெலுங்கானா மாநிலம் வாராங்கல் மாவட்ட தலைநகரான வாராங்கல் நகரிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஹனமகொண்டா பகுதியில் அரணாகத் திகழும் மலை மீது இக்கோவில் அமைந்துள்ளது. ஹைதராபாத் நகரில் இருந்து 141 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது வாராங்கல்.